டாக்டர் பண்டிட் கண்ணையா யோகி, மானச யோகம் பாகம் இரண்டு, மானச சாதனை கருவூலம், தொடர்ச்சி இருபத்தி ஆறு. கதிர்வீச்சு. பிரபஞ்சத்தில் நிலையான பொருள் எதுவுமே இல்லை. பார்ப்பதற்கு சிறிது இயக்கமும் மாறுதலோ இல்லாதது போல் தெரியும் கல், வைரம் போன்ற பொருள்களும் தம்முள் மின்சாரத்தை, அணு பிராண கதிர்வீச்சை கொண்டேயுள்ளன. அது மட்டுமல்லாமல் எல்லா பொருள்களும் ஒரு வகையில் சிதைந்து கொண்டும் மற்றொரு வகையில் புதிய அணுக்களை சேர்த்து கொண்டும் தான் இருக்கின்றன. ஒளி என்பது ஒளிவிடும் பொருள்களின் அணு சிதைவு. மணம் என்பது மணம் வீசும் பொருள்களின் அணுச்சிதைவு. சூடு என்பது சூடு தரும் பொருள்களின் அணுச்சிதைவு. வளர்ச்சி என்பது புதிய அணுக்கள் சேர்தல். சேர்மானம் அதிகமாய் சிதைவு குறைவாய் இருக்கும் போது வளர்ச்சி என்கிறோம். இரண்டும் சமமாய் இருக்கும்போது நிலைப்பாடு என்கிறோம். சிதைவு அதிகமாய் இருக்கும்போது அழிவு என்கிறோம். சூரியன் முதல் எல்லா பொருள்களும் மனித உடல் உட்பட பழைய அணுக்களை சிதைத்து கொண்டும் புதிய அணுக்களை சேர்த்து கொண்டும் இருக்கின்றன. ஒரு பொருளிலிருந்து அணுக்கள் சிதைந்து பரவுவதையும் புதிய அணுக்கற்றைகள் பாய்ந்து வருவதையும் கதிர்வீச்சு ரேடியேஷன் என்கிறோம். சில பொருள்கள் வேகமாய் கதிர்வீச்சடைகின்றன. அணுகுண்டு செய்ய உபயோகிக்கும் யுரேனியம் முதலிய பொருள்கள் சில அதிவேகமாய் கதிர்வீச்சை பெறுகின்றன. வளரும் செடிகள், குழந்தைகள் போல சில மிக குறைந்த அளவில் கதிர்வீச்சம் கொண்டிருக்கின்றன. உலோகங்கள், கற்கள் முதலியவன. உங்கள் கை விரல்களை விரித்து விளக்குக்கு நேராக வைத்து ஒரே முக பார்வையை செலுத்துங்கள். கதிர்வீச்சு மண்டலத்தை காணலாம். எந்த பொருளின் கதிர்வீச்சு மண்டலத்தையும் இப்படி காணலாம். ஆக பிரபஞ்ச பொருள் அனைத்தும் உயிருள்ளவை, உயிரில்லாதவை உட்பட கதிர் வீசிக்கொண்டே இருக்கின்றன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். மனதின் இயக்கம் ஒரு வகை சூஷ்ம கதிர்வீச்சம்தான். ஒவ்வொரு நிலையிலும் மூளை அணுக்களை சிதைத்து பின் கதிர்வீச்சாக தலை மண்டையை கடந்து ஆகாயத்தில் பரவுகிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இருபத்தி ஏழு அலை தத்துவம். பிரபஞ்ச பொருள்களெல்லாம் கதிர்வீச்சம் கொண்டிருக்கின்றன என கண்டோம். இக்கதிர்வீச்சம் எப்போதும் நேராக பாய்வதில்லை. எல்லா கதிர்வீச்சுகளும் சக்திகளும் அலைவடிவில்தான் வேவ் பாய்கின்றன. அலைகள் அடுத்தடுத்து வேகமாய் தொடர்வதால் அவைகளின் உயர்வு தாழ்வையும் அறிய முடிவதில்லை. அவை நேராக பாய்வதாக காண்கிறோம். ஆனால் நேராக பாய்வதாக தெரியும் எந்த கதிர்வீச்சின் வேகத்தையும் குறைத்தால் அது மெதுமெதுவாய் அலைவடிவில் பாய்வதை நன்றாக பார்க்கலாம். ரேடியோ அலைகளை ஓர் கண்ணாடி வழி செலுத்தினால் அது அலைவடிவில் பாய்வது கண்கூடாக தெரிகிறது. ஒரு அலைக்கும் இன்னொரு அலைக்கும் உள்ள தூரம் வேவ்லென்த் அலைநீளம், அலைகள் ஒரு வினாடிக்கு எத்தனை தோன்றுகிறதோ என்பது ஃப்ரீக்வன்சி வேகம். இதை சைக்கிள் அளவில் கணக்கிடுகிறார்கள். ஒரு வினாடிக்கு இத்தனை சைக்கிள் என்றால் அத்தனை அலை வீதம் பாய்கிறது என்று பொருள். ஃப்ரீக்வன்சி அதிகமாக ஆக அலைநீளம் வேவ்லென்த் குறையும். ஃப்ரீக்வன்சி குறைய குறைய வேவ்லென்த் நீளும். பிரபஞ்சம் முழுவதும் அலைவடிவில் இயங்கிக் கொண்டிருப்பதை குறிப்பதுதான் பிரபஞ்ச சாகரம் என்ற சொல். நாராயணன் க்ஷீர சாகரத்தில் சயனித்திருக்கிறார் என்பதில் க்ஷீர சாகரம், பிரபஞ்ச சாகரம், நாராயணன் பிரபஞ்சத்தில் பரவியிருக்கும் அறிவு சக்திதான். இப்போது மனசக்தியும் அலைவேகத்தில் கதிர்வீச்சு பாய்வதுதான் என்பதை அறிந்து கொண்டிருக்கலாம். ரேடியோ அலைகள் அவை உண்டாக்கிய சப்த அலைகளின் வடிவங்களை கொண்டிருக்கும். ரேடியோ அலைகளுக்கும் சப்த அலைகளுக்கும் உள்ள தொடர்பை அறிந்தால் அலைகளை பார்த்து அலை என்ன சப்தத்தை உண்டாக்கப் போகிறதென்று சொல்லிவிடலாம். இதேபோல் மன அலைகள் நினைப்பின் தன்மையை கொண்டிருக்கும். எந்தெந்த நினைப்பு என்ன அலை வடிவில் பாயும் என்பதை தெரிந்தால் மன அலையை கொண்டு ஒருவன் நினைப்பதை சொல்லிவிடலாம். பிறர் மனம் அறிதலில் இந்த தத்துவம் தான் கையாளப்படுகிறது. ஆக பிரபஞ்சம் முழுவதும் மனம் உள்பட அலைவேகத்தில் கதிர்வீசி பாயும் தன்மை கொண்டதுதான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இருபத்தி எட்டு பொருளும் சக்தியும். பிரபஞ்சம் என்றால் என்ன என்று கேட்டால் எல்லோரும் சூரிய சந்திர நட்சத்திர கோள்கள், உலகில் உள்ள சர அசர உயிருள்ள உயிரில்லாத பொருள்களை பற்றி தான் சொல்வார்கள். காண்பதும் காணப்படுவதும் தான் பிரபஞ்சம். இந்த பிரபஞ்ச பொருள்கள் எல்லாம் அணுக்களின் பல்வேறு அளவு வடிவங்களின் இறுக்கம்தான் என்பதை எல்லோரும் அறிவார்கள். அணுவும் மூலப்பொருளுள்ள மின்னிகள் எனும் சக்தி திரவலைகளால் ஆனவையே என விஞ்ஞானம் கண்டுள்ளது. பிரபஞ்ச மூலம் மின்னிகள் எலக்ட்ரான் மின்னிகளையும் மூலமாக கொள்ள முடியாது. அவைகள் சிதைந்து சக்தியாக போய்விடுகின்றன. பிறகு பொருள் மூலம் என்று சொல்வதற்கு ஒன்றுமில்லை என்பதையும் விஞ்ஞானிகள் கண்டிருக்கிறார்கள். இந்த கருத்துப்படி பார்த்தால் உண்மையில் பொருள் என்பது ஒன்றுமில்லை. வேகம் குறைந்த ஒரு குறித்த இடத்தில் மட்டும் இயங்கும் சக்திதான் பொருள், பேட்டர்டு பவர் என விஞ்ஞானம் கண்டிருக்கிறது. அணுகுண்டுகள் அணுக்களை சிதைப்பதன் மூலம் அவைகளை சக்தியாக மாற்றும் தத்துவத்தில் தான் செய்யப்படுகின்றன. மின்னிகளை எலக்ட்ரான் சக்தியாக மாற்றும் அடிப்படையில்தான் இந்த இன்று எத்தனையோ நுண்ணிய விஞ்ஞான கருவிகள் அமைக்கப்பட்டுள்ளன. பொருள்களை சக்தியாக ஆக்கலாம் என்பதை கண்ட விஞ்ஞானம் சக்தியை பொருளாக ஆக்கும் வழியை இன்னும் கண்டுபிடிக்கவில்லை. அதை கண்டுபிடித்துவிட்டால் மழை இல்லாததால் ஏற்படும் கோளாறுகள் ஏற்படா பூகம்பம், புயல் முதலியவைகளை மனிதன் கட்டுப்படுத்திவிட முடியும். அணுக்களை சக்தியாக மாற்ற ஐசோடோப் என்ற அணுப்பகுதியை விஞ்ஞானிகள் உபயோகிக்கிறார்கள். மெய்ஞானிகள் கண்ட உண்மை இதுதான். பிரபஞ்சத்திலேயே அதிக வேகமுடைய சூக்ஷ்ம சக்தி மனமாதலால் மைண்ட் மனசக்தியை கொண்டு பெரும் பொருள்களை நொடி பொழுதில் அணுக்களாகவும் ஆட்டம்ஸ் மின்னிகளாகவும் எலக்ட்ரான்ஸ் சிதைப்பதன் மூலம் பெரும் பொருள்களை இல்லாமல் செய்துவிடலாம். சக்தியில் மானத சக்தியால் அதை அணுவாக திரட்டி அதை கொண்டு வேண்டுமான பொருளை உண்டாக்கி விடலாம் என கண்டனர் பலர். சித்தர்கள், யோகிகள், ஞானிகள். விஞ்ஞானிகளுக்கு இப்படி செய்து காட்டியிருக்கிறார்கள். ஆக பொருள் என்பது சக்தியின் நிலைப்பாடுதான். பிரபஞ்சத்தில் மனசக்திதான் வேகமுடையதாகையால் அதை கொண்டு பொருள்களை அழிக்கவும் ஆக்கவும் முடியும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். மனசக்தி கொண்டு பொருள்களை ஆக்கும் முறைகளில் மிக எளிய முறையான மானச யோகத்தை தான் நீங்கள் பயின்று கொண்டிருக்கிறீர்கள். இருபத்தி ஒன்பது நினைப்பலைகள்.
என்செஃபலோகிராஃப் என்றொரு கருவியுண்டு. அது இதில் இரு மின்கம்பிகள் உண்டு. இவைகளை தலையில் பொருத்தி பின் சக்தியை பாய்ச்ச ஒரு மத்தளம் போன்ற கருவி வட்டமாக சுற்றும். அதை தொட்டபடி ஓர் முள் இருக்கும். மனிதன் ஏதும் நினைக்காத போது இந்த முள் மத்தளத்தில் நேர்கோட்டை பதிக்கும். இப்போது மனிதனை நினைக்க சொன்னால் முள் அலைவடிவை அந்த மத்தளத்தில் பொறிக்கும் பதிக்கும். நினைப்பை மாற்ற மாற்ற நினைப்பின் வேகத்தை மாற்ற மாற்ற இந்த அலைகள் வேற்றுமைப்படுவதை காணலாம். இதில் பதிக்கப்பட்ட சில நினைப்பலைகளின் வடிவங்களை பாருங்கள். இவைகளை கொண்டு நம் நினைப்புகள் அலைவேகத்தில் தான் செயல்படுகின்றன என்பதை அறியலாம். ஏகாக்கிரப்படுத்தப்பட்ட மன அலைகள் ஒரே மாதிரியாய் ஒரே அளவில் வேகமாய் பாய்வதை கவனிக்கலாம். இதன் பலனாக இது ஆகாய மன அலையில் நேராக பதிந்து அதில் தன் வடிவத்தை உண்டாக்குவதன் மூலம் நம் காரிய சாதனைக்கான வடிவில் அதை இயக்கி நம் காரியத்தை சாதிக்க செய்கிறது. மன சக்தியை பலப்படுத்தி ஏகாக்கிரப்படுத்தி நம் தேவைக்கான அலை வடிவில் அதை இயக்கி மன ஆகாயத்தில் பதிப்பித்து அதன் மூலம் நம் காரியங்களை வெற்றி பெற செய்யும் ரகசிய வித்தையை தான் நீங்கள் கற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். முப்பது ஆகாய பரப்புகள். ஒரு குளத்தில் கல்லை எறிந்தால் எறியப்பட்ட இடத்தில் வட்டமாக நீர் அலை எழும்பும். இந்த அலையை தொடர்ந்து கரை வரை செல்வதாக பார்வைக்கு தெரியும். ஆனால் இது உண்மையல்ல. முதல் அலை உயர்ந்து அதே இடத்தில் தாழ்ந்து விடுவதோடு நின்று விடுகிறது. ஆனால் அதன் வேகத்துக்கு பக்கத்தில் மற்றொரு அலையை தோற்றுவிக்கிறது. அது உயர்ந்து அதே இடத்தில் அடங்கும் வேகத்தில் மூன்றாவது அலையை எழுப்புகிறது. இப்படித்தான் அலைகள் தனித்தனியாக நீரில் எழுந்தெழுந்து அடங்கிறதே அன்றி ஒரே அலைகளாக கரைவரை பாய்வதில்லை. இதை ஒரு உதாரணத்தில் அறியலாம். காகிதத்தில் ஒரு கப்பல் செய்து முதல் அல்லது இரண்டாவது அலை மேல் போட்டால் அது அங்கேயேதான் உயர்ந்து உயர்ந்து தாழ்ந்து கொண்டிருக்குமே அன்றி கண்ணுக்கு தெரிவது போல அலை பாய்வதுடன் தனித்து செல்லாது. இதே போல்தான் பிரபஞ்ச அலையை காணலாம். ஒரு இடத்தில்தான் தொடங்கி அடங்குகின்றன. ஆனால் அதன் வேகம் அதே போன்ற தன்மை கொண்ட அலைகளை அதன் ஆகாயத்தில் உண்டாக்கி பரவுகிறது. இது மெய்ப்பிக்க வேண்டுமானால் ஒளி, சப்தம், காந்தம், மின் முதலியவை அலைகளைத்து பரவ தகுந்த ஆகாய பரப்புகள் இருக்க வேண்டும் என்பது தெரிய வரும். விஞ்ஞானம் இதை வேறு வகையில் தற்போது விளக்குகிறது. அதே போல மன அலைகள் பரவ மன ஆகாயம் இருக்க வேண்டும். ஆக ஆகாயம் என்பதை ஒன்றையாக கொண்டால் அதில் பல்வேறு அலைகள் தோன்ற அவ்வலையும் அது பிரதிபலித்து அலைகளைய செய்கிறது என்று சொல்ல வேண்டும். இதை தனித்தனியாக பிரித்து சொல்வதானால் ஆகாய பரப்புகள், ஆகாய படிவங்கள் பலரது பிரபஞ்சத்தில் பலது பிரபஞ்சத்தில் பரவி இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். நாம் ஒன்றை நினைத்து அந்த அலையை மன ஆகாயத்தில் அலைக்கழிய செய்வதன் மூலம் நம் காரிய சாதனையை சாதித்துக் கொள்ளும் ரகசிய வித்தையை தான் நீங்கள் கற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். முப்பத்தி ஒன்று மூளையும் நினைப்பும். இசை கருவில் இசையை மீட்டுபவன் இசை கலைஞனானாலும் அவன் மனதில்தான் பல ராகங்களும் பாட்டுகளும் இருக்கின்றன. ஆனாலும் அவைகளை இசைக்க ஒரு இசைக்கருவி அவனுக்கு தேவை. அந்த இசைக்கருவி சரியானதாக இருக்காவிட்டால் கலைஞன் விரும்பும் இசை அப்படியே எழாது, அபசுரமாக தவறாக எழும். மனமாகிய கலைஞன் மீட்டும் இசையாகிய எண்ணங்களை இசைக்கும் கருவி மூளை.
மூளையில் ஒரு சிறு கோளாறு ஏற்பட்டாலும் மன இயக்கத்தில் கோளாறு உண்டாகும் என்பதை அனைவரும் அறிவர். இசைக்கருவியில் ஸ்தாயிகளும் ஸ்வரங்களும் இருப்பது போல மூளையிலும் ஒவ்வொரு வகை எண்ணத்துக்கும் தனி கேந்திரங்கள் உள்ளன. இதில் ஏதாவது ஒரு கேந்திரம் பழுதடைந்தால் அதன் சம்பந்தப்பட்ட எண்ணம் மனதில் சரியாக உண்டாகாது. மூளையின் ஒரு கேந்திர கோளாறு சில நிறங்களை பார்க்க செய்யாது. சில கேந்திரம் கெட்டால் எதுவும் ஞாபகம் வராது. சில கேந்திரம் சீர்கெட்டால் சில வார்த்தைகளை பேச முடியாது. இதனால் மேற் சொன்ன உண்மைகளை அறியலாம். பொதுவாக மூளையின் எல்லா பகுதிகளும் நன்றாக இருந்தால்தான் அதில் மனதின் எல்லா இயக்கங்களும் சரியாக நடக்கும். ஆன்றோர்கள் கண்ட ஒரு பேருண்மை, மூளை ஒரு வகை தன்மையை, ராஜச தன்மையை பெற்றிருந்தால் அவன் மனதில் கோபம், ஆத்திரம், வஞ்சனைகள் தான் எழும். தாமசம் பெற்றிருந்தால் ஞாபக மறதி, மந்த புத்தி, சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்கும். சாத்வீக தன்மை பெற்றிருந்தால் உயரிய எண்ணங்கள் உண்டாகும் என கண்டிருக்கிறார்கள். இதை விஞ்ஞானிகள் இப்படி சொல்கிறார்கள். மூளையின் ரசாயன தன்மைக்கு தகுந்தபடிதான் மனதின் நினைப்புகள், ஒழுக்கங்கள் இருக்கும் என்று. ஆன்மீக எண்ணங்களை எண்ணவும் மனசக்தியை பலமாக செயல்படுத்த உதவும் தன்மையை மூளையில் உண்டாக்க ஏகாகிர சாதனையும் தியானமும் பயன்படுகிறது. இச்சாதனைகள் செய்யும் போது மூளையின் அசுத்தமெல்லாம் சாம்பலாகி அகன்று அதன் சக்தி நல்ல விதமாய் செயல்படும் தன்மையை பெறுகிறது. அத்தகைய ஏகாக்கிர முறையை முன்பு கற்றீர்கள். இப்போது அதே தொடர்பில் தியான சாதனையை கற்றுக்கொள்ளுங்கள். முப்பத்தி இரண்டு செயல் தியானம். ஏகாக்கிரம் என்றால் என்னவென்று முன்பு சொன்னோம். அதன் முடிந்த காட்சியை மாற்றாமல் அசையாமல் அப்படியே மனதில் நிலைப்படுத்தி வைத்திருப்பது தியானம். இந்த நிலையில் அந்த காட்சி உண்மையாகவே நடந்தேறியதாக இருந்தால் அப்போது நமக்குள் என்ன உணர்ச்சிகள் உண்டாகுமோ அந்த உணர்ச்சிகளை அனுபவித்தபடியே தியானம் செய்வது செயல் தியானம். உதாரணமாக வீடு கட்டிய ஏகாக்கிரத்தில் வீடு கட்டி முடிந்ததும் அதன் ஒரு பக்கத்தில் நின்று கொண்டு கட்டிய வீட்டை அப்படியே பார்த்து கொண்டிருப்பது தியானம். அதே சமயம் உண்மையாகவே வீடு கட்டப்பட்டு பார்த்தால் உள்ளத்தில் என்ன இன்ப உணர்ச்சிகள் ஏற்படுமோ அந்த உணர்ச்சிகளை அனுபவித்தபடி பார்த்தால் செயல் தியானம். பணம் திரட்டும் ஏகாக்கிரத்தில் திரட்டிய பணத்தை எல்லாம் எடுத்து எதிரில் வைத்து பார்த்தபடியே இருப்பது தியானம். உண்மையாகவே இப்படி பணத்தை சேர்த்து வைத்து பார்த்தால் என்ன இன்ப உணர்ச்சி ஏற்படுமோ அந்த உணர்ச்சி அனுபவத்துடன் பார்த்தால் செயல் தியானம். சரியான ஏகாக்கிரத்தில் கல்யாண சடங்குகளை முடிந்த பின் மணமகளுடன் மணமகனுடன் அமர்ந்திருக்கும்படியான காட்சியை பார்த்தபடியே இருந்தால் தியானம். உண்மையாகவே அப்படி இருக்கும்போது என்ன இன்ப உணர்ச்சி உண்டாகுமோ அந்த உணர்ச்சி அனுபவத்துடன் பார்த்து கொண்டிருந்தால் செயல் தியானம். செயல் தியானம் செய்யும் போது ஆகாய அறிவு மனதில் நம்முடைய குறிக்கோள் நன்றாக பொறிக்கப்படுகிறது. நம் உணர்ச்சி அனுபவம் அதை செயல்படுத்த தூண்டி செயல்பட செய்கிறது. மூன்றாம் வகுப்பு முடிந்தது. ஓம் தொடரும்.